கடவுளே அஜித்தேன்றது வந்து அஜித்தோட ரசிகர்கள் வந்து எங்கேயும் அவர் வந்து இதை தவறாக பயன்படுத்துனதா தெரியல. இதையே வந்து சில மிஸ்கிரீன்ஸ் இருக்காங்களே, ஒரு குழப்பவாதிகள், அவங்க வந்து இதை வந்து கேட்டால் தவறாக பயன்படுத்துகிறாங்க. விஜயோட அந்த கட்சி மாநாட்டிலையும் சரி, அங்கே ஒரு குறிப்பிட்ட ஒரு கும்பல் வந்து திட்டமிட்டு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். தவிர அஜித் ரசிகர்கள் வந்து இதை வந்து பெரும்பாலும் அந்த மாதிரி சொன்னதாக தெரியல. கடவுளே அஜித்தேன்றது கூட ரொட்டீனாக எல்லாத்துக்கும் சொன்னான். பாத்ரூம் போகும்போது, குளிக்க போகும்போது சொல்லுவேன், லெட்டின் போகும்போது சொல்லுவேன், எல்லாத்துக்கும் கடவுளே அஜித் எல்லாத்துக்கும் சொன்னால் ஒரு மரியாதை இருக்குல்ல. இது ரொம்ப மட்டமான உச்சபட்சமான ஒரு அநாகரிகம். எங்கேயோ ஒரு 10 ரசிகர்கள் சொல்கிறத இன்னொரு 10 வந்து குழப்பவாதிகள் வந்து அதை வந்து இது மாதிரி பேசி எல்லா இடத்துலையும் பேசுகிறோம். ஒரு முதலமைச்சர் கலந்துக்கிற அந்த நிகழ்ச்சியில் கூட சம்மந்தமே இல்லாமல் ஒரு மூலையிலேருந்து நீங்கள் வந்து கடவுளே அஜித், யாருக்கு அஜித்துக்கும் டிஎம்கேக்கும் ஒரு பஞ்சாயத்து தெரியும்னு நினைக்கிறேன். 2010 ஸ்டேஜில் ஏறி நின்று அவர் சொன்னது, என்னை வந்து ஒரு கட்டாயப்படுத்தி ஒரு நிகழ்ச்சி கூப்பிட்றாங்கன்னு சொல்லி சொன்னது. ஸோ இதெல்லாம் வந்து வரலாற்றில் வந்து ஒரு நிகழ்வாக இருக்குது. விஜய் கூட இதில் தப்பு பண்ணியிருக்காரு. என்னென்னு கேட்டால், ஏற்கனவே அவர் தலைன்றதை வந்து எங்கேயும் உச்சரிக்காதீங்கன்னு சொல்லியிருக்கிறார். அப்போ வந்து கோட் படத்தில் தலைன்றதை அதை பயன்படுத்துனது, அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து அஜித் வந்து ரியாக்ட் பண்ணியிருக்கணும். இதுக்கு வந்து எப்படி வந்து அவர் வந்து பார்த்திங்கன்னா ரியாக்ட் பண்ணியிருக்கணும் முதலேன்னு கேட்டிங்கன்னா, தலைன்னு சொன்னதுக்கு எப்படி சொன்னார்னா, ஏகேன்னு சொல்லுங்கள், அஜித்குமார் சொல்லுங்கன்னு சொல்லி அறிவுறுத்துறார். அதை அப்படியே மெயின்டைன் பண்ணின்னு வந்துடணும். இப்போ இந்த தகவல் வந்து விஜயோட அந்த மாநாட்டில் சொல்லியிருந்தாருன்னா அடுத்த நிகழ்வுக்கு வந்திருக்காதுல்ல. முதலமைச்சர் நிகழ்வுலையோ இல்லை அமைச்சர்களுடைய நிகழ்வுலையோ கூட அந்த மாதிரி யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்கல்ல.
கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் சேகுவேரா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
கடைசியாக ஃபைனலி அட் லாஸ்ட்ன்ற மாதிரி கடைசியாக அஜித் வந்து கடவுளே அஜித்தேன்ற விவகாரத்துக்கு வாய் திறந்திருக்காரு. பொது வெளியில் அநாகரிகமாக இந்த மாதிரி பேசுகிறது எனக்கு சங்கடத்தை ஏற்படுத்துது. அதாவது எப்படி சொல்கிறது, இந்த அவர் வெளியிட்டிருக்கிற அறிக்கையை பார்த்தா காட்டமாகவும் பேசின மாதிரி இருக்குது, ஹம்புலாகவும் ரிக்வெஸ்ட் பண்ண மாதிரி இருக்குது. ஒரு கரெக்டான ரிக்வெஸ்ட் மாதிரி எனக்கு தெரியுது.
கண்டிப்பாக.
என்னோட பார்வைக்கு அப்படி தான் தெரியுது. ஏன்னா ஒரு அரசு நிகழ்ச்சியில் மாணவர்கள் வந்து இந்த கோஷத்தை எழுப்புறாங்க. சரியான நேரத்தில் அஜித் இதை பற்றி பேசியிருக்காருன்னு நான் பார்க்குறேன். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல உங்களுக்கு இந்த காணொளி பார்க்குறவங்களாம் அத்தனை பேருக்கும் எவ்வளோ பேருக்கு தெரியணும்னு தெரில. இதில் நான் ரெண்டு விஷயமா நான் பார்க்குறேன் சார். கடவுளே அஜித்தேன்னு சொல்கிறது அவருடைய ரசிகர்கள் வந்து தொடங்கினது தான் இப்படி சொல்கிறது. பட் இதையே வந்து சில மிஸ்கிரீன்ஸ் இருக்காங்களே, ஒரு குழப்பவாதிகள் இருக்காங்களே, அவங்க வந்து இதை கேட்டால் தவறாக பயன்படுத்தினாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அஜித்தோட ரசிகர்கள் வந்து எங்கேயும் அவர் வந்து இதை தவறாக பயன்படுத்துனதா தெரியல. ஆனால் அவங்க சொன்னது உண்மை. அதை வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஒரு இடத்துல அவங்க சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடவுளே அஜித்தேன்றது வந்து அது வந்து நிறைய ட்ரெண்ட் ஆகிட்டு வருது, அது வந்து ட்ரோல் ஆகிட்டு வருது. ஆனால் இதை வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு அரசு நிகழ்ச்சி, ஒரு அமைச்சருடைய நிகழ்ச்சி, முதலமைச்சர் நிகழ்ச்சி அல்லது வந்து சினிமா சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சியில் வந்து திட்டமிட்டே சில பேர் வந்து ஒரு வாழ்த்து கோஷம் போடும்போது கூட பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாத அந்த வார்த்தையை பயன்படுத்த நான் பார்த்தேன்.
ஆமாம்
நான் இது வந்து நல்லாவே தெரியும் இது யார் பண்ணது. இப்போது விஜயோட அந்த கட்சி மாநாட்டிலையும் சரி, அங்கே ஒரு குறிப்பிட்ட ஒரு கும்பல் வந்து திட்டமிட்டு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். தவிர அஜித் ரசிகர்கள் வந்து இதை வந்து பெரும்பாலும் அந்த மாதிரி சொன்னதாக தெரியல. ஆனால் இது வந்து ஒரு பொதுவான ஒரு வேண்டுகோளும் போது இந்த வேண்டுகோளுக்கு பிறகு அது வராமல் நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எங்கேயோ ஒரு 10 ரசிகர்கள் சொல்கிறத இன்னொரு 10 வந்து குழப்பவாதிகள் வந்து அதை வந்து இது மாதிரி பேசி எல்லா இடத்துலையும் பேசுகிறான், சம்மந்தமே இல்லாமல். கடவுளே அஜித்தே கூட ரொட்டீனாக எல்லாத்துக்கும் சொன்னான். பாத்ரூம் போகும்போது, குளிக்க போகும்போது சொல்லுவேன், லெட்டின் போகும்போது சொல்லுவேன், எல்லாத்துக்கும் கடவுளே அஜித்தே எல்லாத்துக்கும் சொன்னால் ஒரு மரியாதை இருக்குல்ல.
ஆமாம்
இது ரொம்ப மட்டமான உச்சபட்சமான ஒரு அநாகரிகம். ஒவ்வொரு காலத்தில் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து நம்ம வந்து வாழ்த்து வந்து ஒரு மாதிரி சொல்கிறோம் சார், சரிங்களா? ஆனால் இது வந்து நாம் வந்து கடவுளை மையப்படுத்த, அதுதான் அந்த வரியில் கூட ஒரு அறிக்கையில் கூட அந்த கான்றது போட்டு டாட் டாட் வச்சுருக்கு.
ஆமாம்
அந்த கடவுளேன்றது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் நம்புகிறேன் நம்பலைன்றது வேறு விஷயம். ஒரு பொதுவான வந்து ஒரு கடவுள்ன்றது எல்லாருடைய நம்பிக்கை உள்ள ஒரு பாத்திரம். அதை நீங்கள் சொல்லும்போது ஒரு நடிகரை உச்சரித்து சொல்லும்போது அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து முகம் சுளிக்கிற மாதிரி மற்றவர்களுக்கு இது எழுத்துக்கிறவங்க ரைட்டு. அந்த விழா நடத்துகிற இப்போ அன்றைக்கி விஜய்க்கே ஒரு தர்ம சங்கடமாச்சு, சரிங்களா?
ஆமாம்.
இது திட்டமிட்டு அது மாதிரி எல்லா நிகழ்ச்சியிலையும் வந்து கடவுளே அஜித்தேன்றது கேட்டால் குழப்பவாதிகள்.
இல்லை, சமீபத்தில் பள்ளி மாணவர்கள் அதை கத்தும்போது இந்த மாதிரி கோஷங்கள் எழுப்பும்போது அங்கே ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு ஒரு ஒரு கொஞ்ச நேரம் அங்கே இருக்கிற டீச்சர்ஸுக்கு எல்லாருக்குமே ஒரு ஏன் இப்படி கத்துறாங்கன்னு ஒன்றுமே புரியல.
ம் ம் ம்
ஏன்னா அவங்க இந்த மாதிரி கோஷங்கள் எழுப்புறதெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து பார்க்க மாட்டாங்க.
ஜென்ரலாக வாழ்க கோஷம் போடலாம் சார். அந்த வாழ்க கோஷம் போடுறது வந்து ஒரு நிகழ்ச்சியில் அல்லது அவர் சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சியில் சொல்லலாம், அல்லது நேரில் சந்திக்கும் போது வாழ்கன்றது வேறு.
ம்.
ஆனால் சம்மந்தமே தொடர்பே இல்லாமல் எல்லா இடத்துலையும் வந்து கடவுளே அஜித்தே,
இல்லை, ஃப்ராங்காக சொல்லணுன்னா இது ஆரம்பத்தில் ரசித்தேன் நானே. ஓகே, என்ன இது ஒரு இப்படி இது பண்ணுறாங்க, லிமிட்டு தான்.
அது ஒரு லிமிட்டு தானே சார். ஒரு ஆமாம், எனக்கு கூட நான்
நீங்கள் சொன்ன மாதிரி அந்த வரம்பை மீறி போகும்போது அதுவே நம்மளுக்கே முகம் சுழிக்க வைக்குது.
ஆமாம் இல்லை சார், இப்போது
என்னென்னா ஃபாரினர்ஸு ஒரு ட்ரெயினில் போகும்போது நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. ஒரு ஃபாரினர்ஸு அவங்க வந்து கடவுளே அஜித்தேன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்மளுக்கு ரசிக்கும்படியாக இருக்குது. சரி, நாடு விட்டு நாடு நம்ம நடிக்கிற ம்
ஒரு எல்லாமே ஒரு வரம்பு தான் சார். நானே சொல்கிறேன்ல, இப்போ நானே ஒரு நிகழ்ச்சியில் பேசும்போது கேட்டேன்னா வந்து அஜித் சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சியில் நல்லா புரிஞ்சும், வேறு சம்மந்தம் இல்லை, அஜித் சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சியில் நம்ம பேசுகிறோம்.
ம்
என்னென்னு கேட்டால் அஜித்தை மையப்படுத்தி பேசும்போது இப்படி வந்து ஒரு வார்த்தை நம்ம சொல்கிறது அது வேறு. ஒரு நகைச்சுவை ஒரு ரசனை வந்து ஒரு லிமிட்டு தான் இருக்கும். எல்லா இடத்துலையும் போகிற இடத்துலலாம் சொன்னால் திட்டமிட்டு அப்போ இது வந்து யாரோ வந்து ஒரு ஒரு குழப்பவாதிகள் பண்ணக்கூடியதாக தான் நான் பார்க்குறேன். இது வந்து
எது அஜித்துக்கு அவப்பெயர் வரணுன்ட்டே பண்ணுறாங்க.
கண்டிப்பாக அதுக்கு தான், வேறு எப்படி இப்போ எல்லா இடத்துலையும் நீங்கள் சம்மந்தம் இல்லாத ஒரு இடத்துலலாம் நீங்கள் சொல்கிறீங்கன்னு வச்சுங்க சார், அப்போ குழப்பவாதிகள் வேலை தான் இது.
இப்படி இப்படி வந்து ஒரு அப்போ ஒரு இது வந்து ஒரு காமெடியாக வந்து தூண்டி வர்றது தான். இப்போது அதே நபரே இங்கே வரப்போகிறது வச்சுக்கோங்க, ஒரு குறிப்பிட்ட ஒரு குழப்பவாதிகள் ஒரு இடத்துல சொல்கிறாங்கன்னா அதே நபர் எல்லா இடத்துலையும் போக முடியாது. இதை வந்து நான் கேட்டேன்னா ஒரு ஃபேஷன் மாதிரி ஆகி ஏன்னு கேட்டேன்னா அங்கே இருக்கிற வந்து அஜித் அவங்களுக்கும் ரசிகராக இருக்க மாட்டாங்க, ஒரு படம் பார்த்துருக்க மாட்டாங்க, எதுவுமே வச்சுங்களேன்.
ம்.
அந்த மாதிரி நபர்கள் கூட வந்து கேட்டிங்கன்னா வந்து கடவுளே அஜித்து அப்படின்ற மாதிரி இருக்குன்னா,
அதாவது அங்கே இருக்கிற மேடையில் இருக்கிறவங்கள வெறுப்பேற்றணும், அதுக்கு அஜித் வந்து இதை பயன்படுத்துறது.
ஆமாம் ஆமாம், அவங்களுக்கு வந்து ஒரு மனக்காயத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இல்லை சங்கடத்தை ஏற்படுத்துகிற, அதுதான் குறிப்பாக ஒரு முதலமைச்சர் கலந்துக்கிற அந்த நிகழ்ச்சியில் கூட சம்மந்தமே இல்லாமல் ஒரு மூலையிலேருந்து நீங்கள் வந்து கடவுளே அஜித் நேர் எதிர் துருவங்களாக கூட இருப்பாங்க சார். அஜித் வந்து இதெல்லாம் வந்து அஜித்துக்கு வந்து எவ்வளோ தூரம் அவர் காதுக்கு போகுதோ தெரியல சரிங்களா. ஆனால் இது ரொம்ப லேட்டாக போயிருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, நான் இந்த கேள்வியை வைக்கலான்னு நினச்சேன். இத்தனை நாள் அஜித் இதை கவனிக்கலையா, இல்லை கேள்விப்பட்ட உடனே இதுக்கு ரியாக்ட் பண்ணுறாரா, இது எப்படி?
அப்படி இல்லை அவங்க இல்லை நான் நினைக்கிறது என்னென்னா, முதல்ல கொஞ்ச நாள் அப்படி விட்டுட்டு கொஞ்ச நாளுக்கு பேச போகிறாங்க, அப்புறம் வந்து பேச சார் ஒரு விஷயம் இப்போது ஏற்கனவே வந்து நல்லா பொண்ணு இங்கே அஜித்துக்கிட்டேயும் வந்து கொஞ்சம் வந்து அஜித்துக்கிட்ட சொல்ல முடியாது, அஜித்துக்கு கொண்டு போகிறாங்கல்ல, தகவல் கொண்டு போகிறாங்கல்ல, அது வந்து சுரேஷ் சந்திராவாக இருக்கட்டும், அது யாரோ என்ன, அது வந்து கொஞ்சம் அவங்கக்கிட்டேயும் கொஞ்சம் ஒரு என்ன சொன்னால் ஒரு மெத்தனம் இருந்திருக்கலாம்.
ஓகே, கடந்து போயிடுவாங்க.
இதெல்லாம் விடுங்க சார் போயிடும், ஒரு வாரம் 10 நாள் சார் அப்படின்னு கூட அஜித்தை வந்து தடுத்துருக்கலாம், அறிக்கை விடாமல் ஒரு வாரம் அஜித்தை விட சரி போகட்டும், ஒரு 10 நாள் பேசுவானுங்களா 15 நாள் பேசுவாங்களா அப்படின்னு கடந்து போயிட உடனே.
ஓகே, தடுத்திருக்கலாம், இல்லைன்னா அஜித்துக்கே தகவல் கொடுக்காம கடந்து போயிடுவாங்க.
இதில் இன்னும் சில பேர் முக்கியமான வந்து விஜய் கூட இதில் தப்பு பண்ணியிருக்காரு. என்னென்னு கேட்டால் ஏற்கனவே அவர் தலைன்றதை வந்து எங்கேயும் உச்சரிக்காதீங்கன்னு சொல்லியிருக்கிறார். அப்போ அதை வந்து படத்திலே பயன்படுத்திக்கும் போது இதுதான் இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம். இதை வந்து ஒரு படத்திலே தலைன்றதை யாரும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. அப்போ வந்து கோட் படத்தில் தலைன்றதை அதை பயன்படுத்துனது அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து அஜித் வந்து ரியாக்ட் பண்ணியிருக்கணும்.
ஓகே,
இப்போது அஜித் இப்போ குறிப்பிட்டு அவர் சொல்கிறார், இந்த தலைன்றது சொல்லாதீங்க, ஏகேன்னு சொல்லுங்கன்னு சொல்கிறார். அது எல்லாருக்கும் பொதுவான அறிவிப்பு தான். அப்படி சொல்லியும் விஜய் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தலைன்றதை மையப்படுத்தி ஒரு காட்சியை வைக்கிறார். அப்போ அதுக்கு ஒரு அஜித் வந்து ரியாக்ட் பண்ணவே இல்லை, பண்ணியிருக்கணுன்ற நான் ஒரு விஷயம் காமனாக ஒரு விஷயம் சொல்லிடுறீங்க, அதை யார் பயன்படுத்தவும் கூடாதுன்னும் போது அப்போ விஜய் மட்டும் அதை பயன்படுத்துகிறாருன்னும் போது அப்போ மீண்டும் அதை ரிமைண்ட் ஆகுதுல்ல எல்லாருக்கும்.
இப்போது இல்லை, அப்போ விஜய்க்கு எதிராக அறிக்கை விட்டால் அப்போ விஜய் மேலே ஒரு காழ்ப்புணர்ச்சின்ற ஒரு இது ஒரு அடையாளத்தை உருவாக்குவாங்க இல்லையா?
ஆஹா, நீங்கள் அறிக்கை விட வேணாம் சார். இல்லை அறிக்கை விட வேணாம், நீங்கள் அறிக்கை விட வேணாம். ஜென்ரலாக ஒரு மீண்டும் ஒரு வந்து கேட்டால் ஒரு அறிவிப்பு மாதிரி கொடுத்துருக்கலாம்.
இல்லை, இப்போ விபிஏ வெங்கட் பிரபுவை போய் கேட்டிருப்பாருன்னு வச்சுங்க, பயன்படுத்திக்கங்கன்னு சொல்லியிருக்கலாம். இல்லைன்னா அது அவர் மேலே இருக்கிற
அது தெரியல இல்லை நமக்கு.
உரிமையில் இவங்களும் பயன்படுத்தியிருக்கலாம்.
சரி, அப்படி சொல்லியிருந்தா கூட நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்குன்னா அப்போ இப்போ நம்ம வந்து இப்போ ரசிகர்கள்
இப்போ திட்டமிட்டு அஜித் வேணானே அஜித் வேணாம், இல்லை தலைன்னு பயன்படுத்தாதீங்க, என்னோட இதுவே எடுக்காதீங்கன்னு சொன்னால் யாராச்சும் யூனிட்லேருந்து யார்கிட்டயாவது சொல்லாமல் இருக்க போகிறதில்ல. வெங்கட் பிரபு சொல்லும் போது அப்போ அஜித் இதுக்கு வேணான்ட்டாரு, அப்போ விஜயை பிடிக்கல அப்படின்ற தேவையில்லாத கான்ட்ரவர்சிஸை இல்லையா?
கரெக்டு. அது இல்லை, அது அப்படி இல்லை சார். சரி, நீங்கள் அப்படி சொல்கிறதா எடுத்துப்போம், இப்படி எடுத்துங்க. அப்போ ஸ்ட்ரைட்டாக வந்து இப்போ ரசிகர்கள் நாங்கள் பயன்படுத்தக்கூடாதா, நாங்கள் சொல்லக்கூடாதா, அன்பின் மிகுதியாக நாங்கள் சொல்கிறோமே, நாங்கள் சொல்லக்கூடாதா, அப்போ வந்து வியாபாரத்துக்கு மட்டும் சொல்லிக்கலாமா? அப்படி ஆயிடுது இல்லை. ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து டிக்ளேர் பண்ணுறீங்க, என்னை ஏகேன்னு சொல்லுங்கள், அஜித்குமார் சொல்லுங்கள், இல்லை ஏகேன்னு சொல்லுங்கள், தலைன்னு என்ன சொல்லாதீங்கன்னு சொல்கிறார். அது வந்து தன்னடக்கத்தின் உச்சம். வேறு யாரும் அந்த மாதிரி சொல்லவே மாட்டாங்க. அவன் கை தட்டுறதுக்கெல்லாம் ஊர்லேருந்து கூட்டின்னு வரான்.
கமல் இப்போ சொல்லியிருக்கார், கமல் சொல்லியிருக்கார் சார்.
அது சார் அதுதான் சார்.
கமல் உலகநாயகன் சொல்லாதீங்கன்னு
இது எப்போ இவர் இப்போ அவர் சொன்ன பிறகு, யார் அஜித் சொன்ன பிறகு தான், ஏன்னா இது தேவையில்லாமல் ஒரு இது ஒரு ட்ரோல் ஆகுது, உலகநாயகன் போது உலகநாயகன்லாம் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு.
இப்போ சொல்லி பல ஆண்டுகளுக்கு பிறகு.
ஆனால் அஜித் வந்து எப்போ தலைன்னு சொன்னாரோ அது பெருந்தன்மையின், அதாவது எளிமையின் உச்சம்னு வச்சுக்கலேன், இந்த மாதிரி சொல்லாதீங்கன்னு சொல்கிறது. ஆனால் என்னென்னா ஒரு நடிகர் ஒரு இயக்குனர் வந்து பயன்படுத்தலாம், ஆனால் ரசிகர்கள் நாங்கள் சொல்லக்கூடாதுன்னு ஒரு கேள்வி வருது. அதை வந்து அவர் தவிர்த்திருக்கணும். ஒரு உத்தரவு போட்டாச்சு சார், அது எல்லாருக்கும் பொருந்தும். அஜித்தோட ரசிகர்களுக்கு பொருந்தும், விஜய்க்கு பொருந்தும், எல்லாருக்கும் பொருந்தும், இயக்குனர் பொருந்தும், இயக்குநர்கள் எல்லாருக்கும் பொருத்தமாகும். ஸோ அதனால் எனக்கு வந்து என்னென்னா இதை கூட கொஞ்சம் முன்னாடி சொல்லியிருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். அந்த மாநாட்டில் வந்து பயன்படுத்துகிறாங்கல்ல, மாநாட்டில் வந்து அஜித்தே கடவுளே அஜித்தேன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த இடத்துல வந்து விஜயோட முகம் பார்த்தோம், எப்படி ரியாக்ட் பண்ணுறதோ நம்ம பார்த்தோம்.
ம் ம்
ஸோ அங்கேயே சொல்லியிருக்கலாம், அப்போவே சொல்லியிருக்கலாம்.
இல்லை, இப்போது அரசு நிகழ்ச்சியில் இந்த மாதிரிலாம் கோஷங்கள் வருது, அஜித் கிட்டேருந்து ஒரு அறிக்கை வரணும்னு அரசியல் ரீதியாக ஏதாச்சும் அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்குமா?
அப்படிலாம் கொடுத்துருக்காது. அதை ஒரு சங்கடமான ஒரு விஷயமா சொல்லியிருப்பாங்க. ஏற்கனவே உங்களுக்கு ஒரு பஞ்சாயத்து ஒன்று இருக்குது. யாருக்கு? அஜித்துக்கும் டிஎம்கேக்கும் ஒரு பஞ்சாயத்து தெரியும்னு நினைக்கிறேன். 2010 ஸ்டேஜில் ஏறி நின்று அவர் சொன்னது, என்னை வந்து ஒரு கட்டாயப்படுத்தி ஒரு நிகழ்ச்சி கூப்பிட்றாங்கன்னு சொல்லி சொன்னதுன்றது அது அப்படியே வரலாற்று நிகழ்வாக அப்படியே நிற்கிதுன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாமே அஜித் வந்து வரலாற்று நாயகன்னா அஜித் மட்டும்தான் பொருந்தும். ஏன்னு கேட்டிங்கன்னா சீமானுக்கு வந்து சீமான் சம்மந்தப்பட்ட அதில் துப்பாக்கி வந்து துப்பாக்கி வந்து மையப்படுத்தி ஒரு தகவல் இருக்குல்ல, துப்பாக்கி காட்டினாருன்னு. ஸோ அது வந்து ஒன்று. அதுக்கப்புறம் இந்த மேடையில் வந்து ரியாக்ட் பண்ண, கலைஞர் முன்னாடி ரியாக்ட் பண்ணது. ஸோ இதெல்லாம் வந்து வரலாற்றில் வந்து ஒரு நிகழ்வாக இருக்குது. அஜித்ன்றது வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வந்து பார்த்திங்கன்னா வந்து விஜய் வந்து ஃபயராக அல்லது வந்து அதான் நெருப்பாக பனியான்றது ஒரு குழப்பத்திலே இருக்கிறாங்க. ஆனால் வந்து முழுக்க முழுக்க வந்து ஃபயர் எதுனா வந்து நம்ம அஜித். அப்படிங்கும்போது இதுக்கு வந்து எப்படி வந்து அவர் வந்து பார்த்திங்கன்னா ரியாக்ட் பண்ணியிருக்கணும் முதலேன்னு கேட்டிங்கன்னா, தலைன்னு சொன்னதுக்கு எப்படி சொன்னார்னா ஏகேன்னு சொல்லுங்கள், அஜித்குமார் சொல்லுங்கன்னு சொல்லி அறிவுறுத்துறார். அதை அப்படியே மெயின்டைன் பண்ணின்னு வந்துடணும். இப்போ இந்த தகவல் வந்து விஜயோட அந்த மாநாட்டில் அறிவித்த உடனே சொல்லியிருந்தாருன்னா அடுத்த நிகழ்வுக்கு வந்திருக்காதுல்ல. முதலமைச்சர் நிகழ்வுலையோ இல்லை அமைச்சர்களுடைய நிகழ்வுலையோ கூட அந்த மாதிரி யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்கல்ல. அது அப்போ பார்த்தீங்கன்னா செலக்டிவாக ஒருத்தருக்கு விட்டுற மாதிரி இருக்குல்ல.
ம்
ஒரு ரசிகர் ஒருத்தர் பேசுனதை பார்த்தோம். யார் ஒரு திருநெல்வேலிக்காரன்னு நினைக்கிறேன். ஒரு ட்ரோலாச்சு பார்த்தீங்கல்ல, இதுவா சொல்லிக்கிறேன் எல்லாம் அந்த ஆள் பாட்டுன்னு அவர் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கார், நீங்கள் தேவையில்லாமல் வந்து அவரை இழுத்து விட்டுட்டு இருக்காதீங்க இதில் அப்படின்னு ஏதோ ஒரு மாதிரி ஒரு வார்னிங் கொடுக்குற மாதிரி பேசுனார்.
ம் ம் ம்
இது ட்ரோலாச்சு. இதுவும் அவருடைய கவனத்துக்கு போயிருக்கலாம். அவர் சொல்கிறது, அவர் பாட்டுன்னு அவர் வேலையை பார்த்துட்டு போயிருக்காரு, நீங்கள் தேவையில்லாமல் இதெல்லாம் இழுக்காதீங்கன்னு சொல்லி சொன்னார் இல்லையா, அதுவும் கூட போயிருக்கலாம். ஆனால் எது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு அறிவிப்பு வந்து கொடுக்குற அஜித் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்திலே அதை கொடுத்துடணும். எப்போ மாநாட்டில் வந்து ரொம்ப நாளாக ஓடிட்டு இருக்கு சார் இந்த கதை. இந்த என்னென்னா, மாநாட்டில் அவங்க வந்து தொண்டர்கள் வந்து கலந்துட்டாங்க, மாநாட்டில் அஜித் ரசிகர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க, கொடியில் வந்து பார்த்தீங்கன்னா அவிழ்ந்துடுச்சு, அதை அஜித் ரசிகர்கள் கட்டினாங்க. எங்கேயோ கார் பந்தயம் நடக்குது, அவன் கொடுக்குற யூனிஃபார்மும் அவர் போட்டுக்கிறாரு. இது வந்து தவெக கொடியில் வந்து இதே கலர் தான் இருக்குது, அவர் ஆதரவு தெரிவிக்கிறாரு.
ரசிகர்கள் கொஞ்சம் பேர், அதுக்கப்புறமா பொதுவாக இருக்கிறாங்களா அந்த பொது பார்வையில் இருக்கிறவங்க, இந்த மீம் கிரியேட்டர்ஸு, இணையத்தில் கருத்து சொல்கிறவங்க, இவங்கெல்லாம் தான் இதை வந்து பேசுகிறாங்க.
இல்லை இல்லை, நான் அதை ஒத்துக்கவே மாட்டேன் சார்.
இதுக்கெல்லாம் அஜித்துமே சரி விஜயுமே சரி இதுக்கெல்லாம் பொறுப்பேற்கணும்னு அவசியமே இல்லையே.
இல்லை சார், இல்லை இல்லை, நீங்கள் சொல்கிறது நான் நீங்கள் கொஞ்சம் ஒரு நியாயமான பார்வையில் பாருங்கள். இதை ஒரு குறிப்பிட்ட ஒரு இப்போ நான் சொல்கிறேன், நேரடியாக அப்படி சொல்கிறேன், அஜித்தோட ரசிகர்கள் மாநாட்டுக்கு வந்திருக்கிறாங்கன்னு வந்து சொன்னாங்க. அஜித் அறிவிக்காத போது அங்கே வந்திருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை.
அஜித்துக்கு ரசிகரே இல்லை சார், மன்றத்தையே கலைச்சிட்டாரு.
கலைச்சிட்டார். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து கும்பலாக நின்றுட்டு அஜித்தே கடவுளேன்னு சொன்னதையும் பார்த்தோம் மாநாட்டில்.
அப்போ அவர் எப்படி பொறுப்பேற்க முடியும்?
அந்த அந்த ஒரு இடத்துல பார்த்தோம். அதுக்கு பிறகு வந்து என்னென்னு கேட்டால், கொடி வந்து அவிழ்ந்துருச்சு, கொடியை வந்து கட்டுறாங்க. இது வந்து இவங்க யாருன்னு கேட்டதுக்கு நாங்கள் அஜித்தோட ரசிகர்கள், நாங்கள் விஜய் ரசிகர்கள் கிடையாது சொல்லிட்டு அவங்க கட்டுறதை காட்டுறாங்க. இது கொஞ்ச காலமாகவே தாவேக்காலே இப்படியான ஒரு இது நடக்குது. என்ன நடக்குதுன்னா, அஜித்துக்கு இப்போ ஏடிஎம்கேல சொல்கிறாங்க என்னென்னு கேட்டால் வந்து எங்களுக்கான ஒரு அஜித்துன்னு சொல்லிட்டு உரிமை கொண்டாடுறாங்க. அமைச்சர் கூட சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி அஜித்தை புகழ்ந்து பேச ஏடிஎம்கே வந்து புகழ்ந்து பேசும்போது இவங்க என்னென்னு கேட்டால், அஜித்தையும் நம்ம வந்து பயன்படுத்திக்கணும். ஏன்னா இணையத்தில் வந்து அஜித்தோட ரசிகர்கள் வந்து இணையத்தில் கழுவி ஊற்றுவாங்கிறதுனால அவங்கள சேர்த்துக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்போது திட்டமிட்டே வந்து ஒரு மிஸ்கிரீன்ஸ் பண்ணுறது தான் இது. அதாவது என்ன, ஒன்று இப்படி இருக்கலாம், அஜித்தோட ரசிகர் விஜய் ரசிகர் கூட அஜித் ரசிகர்களை ஒரு 50 பேர் வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு கூட சொல்லி கூட கூப்பிட்டு வந்துருக்கலாம் ஒரு கும்பலில். ஆனால் எப்படி இருந்தாலும் இதுக்கும் அஜித்துக்கும் சம்மந்தமே கிடையாது. அஜித் வந்து ஏதாவது வந்து நீங்கள் போங்கப்பா அறிக்கை விட்டாரா? அஜித் வந்து நீங்கள் கேட்டால் நீங்கள் தவெக ஆதரிங்க அப்படின்னு சொல்லி அறிக்கை விட்டாரா? கிடையாது. கொடியை கட்டுங்கன்னு அறிக்கை விட்டாரா? இந்த மாதிரி சொல்லுங்க போயிட்டுன்னு சொல்லி சொன்னாரா? இது எதுவுமே வந்து அவர் மன்றத்தையே, நீங்களே சொன்னீங்க, மன்றத்தையே கலைச்சிட்டார். அப்படி இருக்கும்போது கேட்டால் இதுக்கு வந்து ஒரு கட்டத்தில் வந்து நீங்கள் வந்து ரசிகர்கள் வந்து தன்னார்வத்தோடு பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட சம்பவம் சொல்லலாம். ஆனால் தொடர்ச்சியாக இதே வேலையாக இருந்தால் அப்போ இது குழப்பவாதிகள் திட்டமிட்டு அஜித்துக்கு வந்து ஒரு சங்கடத்தை உருவாக்கணுன்ற சொல்லி பண்ணக்கூடியது தான். அல்லது தங்களுக்கு ஆதாயம் இருக்கணுன்றது கூட செஞ்சிருக்கலாம்னு வச்சுங்களேன். அந்த இடத்துல ஒரு கோஷம் வந்துருக்காங்கன்னா அப்போ அஜித் ரசிகர்களும் வந்திருக்கிறாங்க, அஜித்தோட ரசிகரோட ஆதரவும் இருக்குதுன்னு சொல்லி கூட தவெக தரப்புல கூட ரெடி பண்ணிருக்கலாம்ல.
கண்டிப்பாக.
வாய்ப்பு இருக்கலாம். அதுதான் நான் சொல்கிறேன். விஜய்க்கு தெரியுது, விஜய்க்கு தெரியலன்றதுலாம் வேறு விஷயம்.
இப்போ இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்.
அஜித் இதுதான் கரெக்டான ஸ்டேட்மெண்ட். இது ரொம்ப லேட், முன்னாடியே வந்து இப்படியான ஒரு தகவல் சொன்னால். ரெண்டாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு பொது அறிவிப்பு கொடுக்கும்போது அது எங்கேயாவது ஒருத்தர் மீறுறாங்கன்னா அப்போ ரியாக்ட் பண்ணணும் சார். நீங்கள் கோட் படத்தில் வந்து தலைன்னு சொல்லி பயன்படுத்தும் போது அது வந்து ஒன்று அந்த அந்த இது மாதிரி ஒரு அந்த அந்த வசனம் வைக்கும்போது அது சம்மந்தமாக ஏதாவது விளக்கம் கொடுத்துருந்தோம் இயக்குனர். இது வந்து நாங்கள் வந்து அஜித் அவர்கள்ட்ட கேட்டு தான் நாங்கள் இந்த மாதிரியான ஒரு வசனத்தை அங்கே வச்சேன், ஒரு காட்சியை வச்சேன்னு சொல்லணும். நீங்கள் எதுவுமே சொல்லாமல் கடந்து போகும்போது அப்போது ரசிகர்கள் என்ன நினைப்பாங்க, விஜய் பயன்படுத்திக்கலாம், விஜய் பயன்படுத்தல வந்து தலைன்னு சொல்லலாம், ஆனால் நாம் வந்து தலைன்னு சொல்லக்கூடாதா, அப்படி ஒரு கேள்வி வரும். இல்லை, நியாயமான கேள்வி தானே இது.
ம் ம்
நாங்கள் அன்பின் மிகுதியாக ரசிகர்கள் நாங்கள் சொல்கிறோம். ஆனால் மற்றபடி இது வந்து இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து கரெக்டாக இருக்குது. அவருடைய ஸ்டேட்மெண்ட் வந்து ரொம்ப கரெக்டாக இருந்தது.
ஓகே.
கடைசி அந்த வரி வந்து இந்த அழகான குடும்பத்தை வந்து நீங்கள் வந்து பார்த்துங்கன்னு சொல்கிறது, இது ரொம்ப எனக்கு வந்து பிடிச்சிருந்தது.
ம் கடுமையாக உழைச்சி உங்கள் குடும்பத்தை பார்த்துக்குங்க.
ஆமாம், உண்மையிலேயே வந்து நான் ஸ்டேட்மெண்ட் வந்து நல்லா இருந்துச்சு உண்மையிலேயே. இந்த ஸ்டேட்மெண்ட் கொஞ்சம் முன்னமே கொடுத்துருக்கலான்ற நான்.
ஓகே, மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.